பலமுறை நான் விலக்கி சொல்லியிருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது அதேபோல தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது எனவே புதிதாக ஒரு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டும் என்பதற்கான தேவையே எழவில்லை அதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை இதை ஏற்கனவே பல முறை விளக்கியிருக்கிறேன் மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன் விடுதலை சிறுத்தைகள் குறிவைக்கப்படுகிறது என்பதை விட திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடாது அதனை சிதறடிக்க வேண்டும் என்பது அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் உள்ள செயல்திட்டமாக இருக்கிறது அதிமுகவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் தொடர் வெற்றியை பெற்று வருகிற திமுக கூட்டணி வருகிற சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது அதன் கட்டுக்கோப்பை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் என்று சிலர் முயற்சிக்கிறார்கள் அதற்கு வாய்ப்பில்லை கட்சியில் துணைப் செயலாளர்கள் பத்து பேர் உள்ளனர் அதில் ஒருவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் துணைப் செயலாளர் அளவிலான பொறுப்புகளில் இடம்பெறக்கூடியவர்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறுகிறபோது கட்சி நலன்களுக்கு ஊறு விளையும் வகையில் செயல்படுகிற போது தலைவர் பொதுச்செயலாளர் அடங்கிய அடங்கிய உயர்நிலைக்குழுவில் விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை ஒரு நடைமுறையாக நாங்கள் கொண்டிருக்கிறோம் அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தலித் அல்லாதவர்கள் எந்த மட்டத்தில் பொறுப்பிலே இருந்தாலும் எந்த அடுக்கிலே பொறுப்பிலே இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை என்று வருகிறபோது தலைவர் பொதுச் உள்ளிட்ட உயர்நிலைக் குழுவின் கவனத்திற்கு சென்று அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு முகாந்திரமானவை என்பதை உறுதிப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் ஒரு நடைமுறையாக கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் தலித் அடையாளத்தோடு இந்த இயக்கம் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்தது இது முழுமையான ஒரு அரசியல் கட்சியாக மாற வேண்டும் என்பதற்கு வேலைச்சேரி தீர்மானம் என்பதை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் நிறைவேற்றினோம் தலித் அல்லாத ஜனநாயக சக்திகள் இந்த கட்சியில் அதிகார மையங்களுக்கு வர வேண்டும் பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம் அப்படி வருகிறபோது அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது தலைவருடைய கடமை அந்த பொறுப்பிலே அவர்கள் தொடர்ந்து செயல்படுவதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஆகவேதான் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய அண்மைக்கால செயற்பாடுகள் கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை கட்சி தோழர்கள் முன்னணி தோழர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அதை தலைமையின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் நேற்று பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம் அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம் ஏற்கனவே இது குறித்தும் நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன் அப்படி ஒரு சூழல் எதுவும் இல்லை அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கும் நிலையிலும் நான் இல்லை அப்படி அழுத்தத்திற்கு நான் இணங்குவதாக இருந்திருந்தால் ஆதவ் அர்ஜுன் அவர்களின் அழைப்புக்கு இணங்கி நான் அந்த பங்கேற்று பங்கேற்றிருக்க வேண்டும் அல்லது திமுக அழுத்தம் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே இதை நான் வெளிப்படையாக அதில் பங்கேற்க மாட்டேன் என்று அறிவித்திருக்க வேண்டும் அப்படி யாரும் எந்த அழுத்தமும் எம் உலகிலிருந்தும் எனக்கு தரவில்லை அது வெறும் யூகங்களாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றன நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு ஆறாம் தேதி காலையில்தான் இந்த அறிக்கையை நான் வெளியிட்டேன் என்றாலும் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் திராவிட முன்னேற்றக் கழக அரசையும் தன்னுடைய முதன்மையான எதிரிகள் என்று வெளிப்படையாக அறிவித்துள்ள நிலையில் அவரும் நானும் அரசியல் பேசாமல் அந்த நூல் வெளியீட்டு விழாவிலே ஒருங்கிணைந்து நின்றாலும் கூட சுற்றி இருப்பவர்கள் அதை அரசியலாக்குவார்கள் இதற்கென்று பல பேர் காத்து கிடக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு தீனி போட நான் விரும்பவில்லை விஜய் அவர்கள் மீது எனக்கு எந்த சங்கடமும் இல்லை அவரோடு நிற்பதில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதிலும் எனக்கு மகிழ்ச்சி தான் ஆனாலும் நானும் அவரும் ஒரே மேடையில் நின்றால் அதை வைத்து இங்கே அரசியல் சூதாட்டம் ஆட விரும்புகிறவர்கள் தமிழக அரசியல் களத்தில் கலைபரத்தை உருவாக்குவார்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் அதற்கு இடம் தர நான் விரும்பவில்லை என்பதை வெளிப்படையாக விகடன் பதிப்பகத்தாரிடம் விளக்கி சொல்லி பங்கேற்க இயலாத நிலையை ஏற்கனவே கூறிவிட்டேன் ஆகவே நான் ஏற்கனவே கூறியது ஊடகங்களுக்கு வரவில்லை நான் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை ஆனால் விகடன் பதிப்பகத்தாரிடம் விக்கிரவாண்டி மாநாடு முடிந்த அடுத்த ஓரிரு நாளில் கூறிவிட்டேன் எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது சுதந்திரமாக எடுத்த முடிவு தொலைநோக்கு பார்வையோடு எடுத்த முடிவு தமிழக அரசியலின் எதிர்காலம் கருதி எடுத்த முடிவு விடுதலை சிறுத்தையில் அங்கம் வகிக்கிற கூட்டணியின் நலன் கருதி எடுத்த முடிவு என்னை கட்டுப்படுத்தி இயக்குவதற்கு

நாடறிந்த தலைவர் ஆற்றல் மிக்க தலைவர் அதில் யாருக்கும் ஆற்று கருத்தில்லை அவரை போன்றவர்கள் இந்தியா கூட்டணியிலே முன்னணி முன்னணியில் இருந்து வழிநடத்த வேண்டிய தேவை இருக்க இருக்கிறது என்பதை காங்கிரஸும் உணர்ந்திருக்கிறது காங்கிரஸ் உணர்ந்திருந்தால்தான் மம்தா பானர்ஜி அவர்களோடு தொடர்ந்து பல கூட்டங்களில் அவர்கள் கலந்தாய்வு செய்தார்கள் எதுவாக இருந்தாலும் மூத்த தலைவர்கள் இதில் உள்ள

அந்த பகுதியை நான் படித்தேன் அப்படின்னு அவர் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு அம்பேத்கரை பற்றி பேசியிருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் ஆனால் அதை அரசியல்படுத்துவார்கள் படுத்துவார்கள் என்று தெரிந்துதான் நான் முன்கூட்டியே அது வேண்டாம் என்று முடிவெடுத்தேன்

நாங்கள் அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கிறோம் அந்த நிகழ்ச்சி வந்து ஓராண்டுக்கு முன்னாடியே முன்னரே முடிவு செய்தார்கள் என்னுடைய ஒப்புதலையும் பெற்றார்கள் நான் மகிழ்ச்சியோடு அதற்காக ஆறாம் தேதி வேற எந்த நிகழ்ச்சிக்கும் ஒப்புதல் தராமல் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே முடிவு செய்திருந்தேன் ஆனால் அதை அரசியலாக்கிவிட்டார்கள் நான் ஏற்கனவே என்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டபடி ஒரு தமிழ் நாளேடு அதை ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடக்க இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி பூதாகரப்படுத்தி யாருக்கோ செய்தி சொல்வதைப் போல அதை செய்தியாக்கினார்கள் ஆக்கினார்கள் அதிலிருந்து தான் இந்த சர்ச்சை தொடங்கியது ஆகவே ச சந்திக்க போக ஒரே மேடையில் இருக்கப் போகிறார்கள் என்பதை ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பாக இல்லாத நிலையிலேயே அதை அரசியலாக்கினார்கள் என்றால் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் என்றால் என்ன மாதிரி அரசியல் படுத்துவார்கள் ஆகவே இப்படிப்பட்ட சக்திகளிடமிருந்து எமது கட்சியை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் ஏற்கனவே மக்கள் போராட்டத்தில் இருக்கிற போது என்னிடம் தொடர்பு கொண்டார்கள் அதை பற்றி பேசினார்கள் நான் வந்து அரசு அதிகாரிகளிடம் உயரதிகாரியிடம் அதை பற்றி பேசியிருக்கிறேன் மேலும் அவர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை தெரிந்து விவரமாக முதல்வருடைய கவனத்திற்கு ஒரு கோரிக்கை மனுவாக நாங்கள் வழங்குவோம் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி கோடி ஏற்கனவே நானும் தலைவர் ரவிக்குமார் அவர்களும் நேராக போய் அந்த இணை அமைச்சர் நித்யானந்த ராய் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு அரசு எவ்வளவு கோரி இருக்கிறதோ அந்த நிதி அப்படியே நீங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் கொடுத்திருக்கிறோம் ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை வழக்கம் போல எங்களுக்கு பதில் என்ன சொன்னார் என்றால் மாநில அரசிடமே நிறைய நிதி இருக்கிறது அதை பயன்படுத்துங்கள் என்று பதில் சொன்னார்